இன்னொரு ஒரு வாரத்தில் GROUP 4 EXAM வரப்போகுது. நம்மளாம் போய் எழுத போகிறோம். எழுத போகிற எல்லாத்துக்கும் ஆல் the best. நல்லா எழுதுவோம். எக்ஸாம் எழுதிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, GROUP 4 முடிச்சதுமே அடுத்து GROUP1 EXAM வருது. அதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. டிகிரி முடித்தவங்களாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதையும் போய் எழுதுவோம். ஜூன் மாதம் லாஸ்ட்டில் GROUP 2 GROUP 2 ஏவுக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்னுமே வந்து மாற்றிட்டாங்க. இன்டர்வியூ இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. குரூப் 2க்கு தனி மெயின்ஸ் எக்ஸாமும் GROUP 2 ஏவுக்கு தனி மெயின்ஸ் எக்ஸாமும் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. GROUP 2 ஏவுக்கு வந்து குரூப் 2க்கு தனி மெயின்ஸு, GROUP 2 ஏவுக்கு தனி மெயின்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரூப் 2க்கு வந்து நம்ம டிஸ்கிரிப்டிவ் டைப்பில், அதாவது 3 மார்க்கு, 5 மார்க்கு, 7 மார்க் நம்ம ஸ்கூல் டைமில் எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. GROUP 2 ஏவுக்கு நம்ம குரூப் 4ல் எக்ஸாமில் ஷேர் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி 1 மார்க் 1.5 மார்க் கொஷின் மாதிரி நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவும் நல்ல விஷயந்தான். இந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. syllabus ஐ வந்து கொடுத்துட்டாங்க. இங்கிலீஷில் தான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து தமிழ்லேயுமே அந்த syllabus கிடச்சிருக்கு. வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்மளுடைய டார்கெட் GROUP 2 and GROUP 2 ஏவுக்கான syllabus ஐ இந்த இன்னும் கொஞ்சம் இந்த மாதம் லாஸ்ட் வரைக்கும் ஒரு மாதம் கேப் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு 2-2.5 மாதம் கிட்டத்தட்ட டைம் கொடுப்பாங்க. ஸோ எப்படியும் ஒரு 120 நாள் நமக்கு ப்ரிலிம்ஸுக்கு கிடைக்கும். இதில் நம்ம எப்படி நம்ம syllabus ஐ கம்ப்ளீட் பண்ண போகிறோங்கிறது தான் விஷயம். இப்போ GROUP 4 EXAM வரப்போகுது. இதுக்கு நீ எவ்வளோ முடிச்சிருக்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னோடய லெவலில் தான் முக்கால்வாசி பேர் இருப்பீங்க. ஏன்னா அப்படியே பாதிக்கு பாதின்னு சொல்ல முடியாது. இந்த முக்கியமான டாப்பிக்கை மட்டும் முடித்து வச்சுருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் தமிழ் 6 to 10th முடிச்சிருக்கேன். ஆனால் இன்னும் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணலை. மேக்ஸு எல்லா டாப்பிக்கும் தெரியும், ஏற்கனவே படிச்சிருக்கேன். ஆனால் இன்னும் ரிவைஸ் பண்ணி முடிக்கல, ரிவைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஜிஎஸ்ஸு எனக்கு சுத்தமாக வராதது ஜிஎஸ்ஸு. ஆனால் ஜிஎஸ் தான் முக்கியம். ஜிஎஸ்சில் ஒரு முக்கியமானது இது ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், இந்திய தேசிய இயக்கம், இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த 10வதுல மட்டும் ஒரு 3 பாடம் இருக்கும். மத்திய அரசு, மாநில அரசு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 3 பாடம். இந்த மாதிரி முக்கியமானதை மட்டும் ஜிஎஸ்சில் வந்து பார்த்து வச்சுருக்கேன். இது வந்து போதுமானு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இன்னும் படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ நான் இந்த லெவலில் தான் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன் இதை. ஸோ அடுத்து எக்ஸாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம முடிக்கலைன்னா அப்படியே சோர்ந்து உக்காந்துட முடியாது. நெக்ஸ்ட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து தமிழ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா தமிழ் வந்து ப்ரிலிம்ஸ்லேயும் இருக்க போகுது, மெயின்ஸ்லேயும் இருக்க போகுது. அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே கவர் பண்ணி வச்சிருக்கணும். சிக்ஸ்த்து டு 12th Tamil வரைக்கும் முடிச்சிருக்கணும். நியூ புக் மட்டும் கிடையாது, ஓல்டு புக்குமே. ஸோ நான் முடிக்க போகிறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு 6லேருந்து 12 வரைக்கும் முடிச்சுட்டு, புது புக்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பழைய புக்கை படிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் இல்லை. ஆல்ரெடி நான் அப்படி தான் இருந்தேன். ஆனால் அது என்னால் முடியல. ஏன்னா 6 to 10 முடிக்கிறதுக்குள்ளாரே டைம் முடிஞ்சிருது. அதனால் எவ்வளோ ஸ்லோவாக போனாலும் பிரச்சனை இல்லை. சிக்ஸ்த்து நியூ தமிழ் முடிச்சுட்டு உடனேயே சிக்ஸ்த்து ஓல்டு தமிழ் இதை முடிச்சுட்டு ரிவைஸ் பண்ணிட்டு தான் அடுத்து நான் செவன்த்து போக போகிறேன். எனக்கு இதுதான் எனக்கு சரின்னு தோணுது. அதனால் இதை ட்ரை பண்ண போகிறேன். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட்டு முக்கியமானது, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், பாலிட்டி, இது ஒரு செட்டு. இதுக்கப்புறம் ஜாக்ரஃபி, எக்கனாமிக்ஸு, இந்த மாதிரிலாம் டாபிக்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து பார்க்கலான்னு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நான் எப்படி இதை முடிக்கிறேன் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. எல்லாமே ஒன்றாவே படிக்கலாம். GROUP 4 EXAM நல்லா எழுதுங்க. எழுதிட்டு நம்ம அந்த எக்ஸாம் எப்படி இருந்ததுங்கிறத டிஸ்கஷன் பண்ணுவோம். ஸோ thank you. நல்லா பண்ணுங்கள்.